Veeramani Kannan என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். Bhakthi neram. இன்றைய பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே இந்த வாரம் முழுக்க நாம் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய வழிபாட்டு பலன்களையும் வழிபடப் போகும் திருத்தலங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் காண இருக்கும் நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆஹா, புனர்பூசம் மனித ஜென்மத்தில் ஒரு புனிதனாக நமக்கெல்லாம் ஒரு மனிதன் எப்பேற்பட்ட மகானாக வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைத்த என்னுடைய ராமபிரானின் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். பக்தர்களே, நேயர்களே, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி விநாயகப் பெருமானை வேண்டி குலதெய்வத்தை வணங்கி வழக்கம் போல ராமபிரானுக்கு உகந்த அந்த அற்புதமான காவி நிறத்திலே அழகாக மஞ்சள் துணியிலே காவி துணி, ஆரஞ்சு காவி துணியிலே அழகாக அந்த தட்சிணையை முடிந்து வைத்து ராமபிரானுடைய பட்டாபிஷேக திருவுருவப்படம் அதை வச்சுக்கோங்க வீட்டில். ராமபிரானுக்கு பிடித்த பானகம் மற்றும் அவருக்கு பிடித்தமான வெண்பொங்கல் நைவேத்தியத்தை பண்ணி தூப தீபாராதனை காட்டி அழகாக ஓம் தசரத நந்தனாய வித்மஹே கோதண்ட ராமாய தீமஹி தன்னோ ஸ்ரீ ராகவ பிரச்சோதயாத்து என்று ராமபிரானுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக உச்சாரணம் செய்து ராமபிரானை வேண்டி வணங்குங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் மொத்தம் இரண்டு திருத்தலங்கள் இருக்கிறது. ஒன்று நான் சொல்லவே வேண்டாம், அயோத்தி பாலராமனை தரிசனம் காணுங்கள் வசதி இருப்பவர்கள். அதே போன்று இங்கே மதுராந்தகத்திலே கோவில் கொண்டுள்ள ஏரி காத்த ராமர், அவரை போய் தரிசியுங்கள். அதுவும் ரொம்ப தூரங்க, மெட்ராஸ்லேயே இருக்கா சொல்லுங்கன்னு. மேற்கு மாம்பலத்திலே கோதண்ட ராமசுவாமி ஆலயம் இருக்கிறது. அதே போன்று திருநின்ற ஊரிலே பக்தவத்சல பெருமாள் ஆலயம் எதிரிலே அற்புதமான ராமபிரானின் ஆலயம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது பெருமாள் கோயில் எல்லாவற்றிலும் விசேஷமான பெருமாள் ஆலயங்கள், ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தில் கண்டிப்பாக ராமபிரானின் சன்னதி இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பூஜைகள் வழிபாடுகளை செய்யும் பொழுது ராமபிரானை சென்று அவரிடம் அர்ச்சனை கொடுத்து உங்கள் பேரிலே ஜென்ம நட்சத்திரத்தில் அர்ச்சனை செய்து வாழ்க்கையின் எல்லா வளங்களையும் பெற்றிட வேண்டும். அதே போன்று நீங்கள் போக வேண்டிய மற்றொரு ஸ்தலம் வேலூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் வழியில் ஒரு சிவபெருமானின் ஆலயம் இருக்கிறது, அக்ஷயபுரீஸ்வரர். அந்த அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானை வணங்கி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக தன்னுடைய வாழ்க்கையை நிலையை ஏற்றமாக ஏற்றிக்கொண்டு வணங்குங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. ராமபிரானை போல ரொம்ப ஒபே பண்ணுவாங்க. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, சகோதர பாசம் எல்லாவற்றுக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயம் அழகாக பொருந்தும். மொத்தமாக ஃபேமிலி பாண்ட் அட்டாச்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக இருந்தால் நீங்கள் நல்லா பார்ப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம் கூடுமானவரையே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் ராமபிரானின் பெயரைத்தான் வைப்பார்கள். ஆக்சுவலாக அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான நட்சத்திரம். ஏன் தெரியுமா? தசாவதாரத்திலே பூலோகத்தில் ஒரு மனிதனாக பிறந்து அந்த மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி ஒரு உண்மையான கணவனாக, எப்படி உண்மையான ஒரு மகனாக, தலைச்சன் மகன் தலைமகன் எப்படி இருக்க வேண்டும் என்று உதாரண புருஷன், தாயிற்கு சிறந்த மகனாகவும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு ஏற்ப வாழ்ந்த ஒரு மகனாகவும், சகோதர பாசத்திலே அத்தனை பேரன்பு கொண்டவனாகவும், நட்பிற்கு உதாரணமாக விளங்கிய குகன் அனுமனுடையும் கொண்ட நட்பிற்கு உதாரணமாக விளங்கிய, அதனால்தான் ராமனை வந்து அவதார புருஷன் என்று சொல்கிறோம். அப்பேற்பட்ட ராமபிரானின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இத்தகைய வழிபாடுகளை செய்ய வாழ்க்கை மேம்பெறும் என்பதில் எந்த விதமான அர்த்தமும் உங்களுக்கு தேவையில்லை. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் இது. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இதை பண்ணுங்க. இன்னொரு ஜென்ம நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருகாஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதிம். அற்புதமான குரு பகவான். ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது. நான் சொல்றது தட்சிணாமூர்த்தி சொல்லலை, குரு பகவான், தேவகுரு, நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவான். ஒரு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணுங்க, உங்களுடைய புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு கொண்டக்கடலை மாலை ரெடி பண்ணிக்கோங்க. வீட்டில் பண்ணி நேரம் ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கிட்டு நேராக குரு பகவான் போயிட்டு மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணிட்டு அவருக்கு அணிவிச்சிட்டு அழகாக கொண்டைக்கடலை மாலையை அவருக்கு அணிவித்து கொண்டைக்கடலை சுண்டலை அன்னதானமாக ஒரு இருபத்தோரு பேருக்கு கொடுங்க.
புனர்பூச நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி குரு பகவான். குரு பகவான் மனம் குளிர்ந்தால் குரு பார்க்க கோடி நன்மை. எப்பேற்பட்ட ஒரு வக்ர பார்வையையும் எப்பேற்பட்ட ஒரு கோர பார்வையையும் சுப பார்வையாக மாற்றும் ஒரு அற்புதமான சுப கிரகம்தான் நம்முடைய தேவ குருவான குரு பகவான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று குரு பகவானின் அற்புதமான வழிபாட்டினை சொல்லி குணமிகு வியாழ குரு பகவானை மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷம் எங்களுக்கு எந்த விதமான கிரகதோஷமும் இன்றி கடாட்சித்தருள்வாய் என்று குரு பாதத்தில் விழுந்து வணங்குங்கள். பக்தர்களே, குரு பகவானுடைய மற்றொரு பரிகார ஸ்தலமாக நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அங்கேயும் செல்லுங்கள். அப்படி இல்லை என்றால் ஆலங்குடி, அங்கே சென்று ஆபத் சகாயேஸ்வரரை வணங்குங்கள். இதெல்லாம் நீங்க போக வேண்டிய திருத்தலம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய திருத்தல வழிபாடு மற்றும் வழிபாட்டு முறைகள். அதே போன்று அடுத்தது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம், ஆஹா, பூச நட்சத்திரத்தின் அதிதெய்வம் யார் தெரியுமா? தட்சிணாமூர்த்தி. கல்லாலின் புடையமர்ந்த நான்மறை ஆரங்கம் கற்ற முதல் கேள்வி அது குரு பகவான், தேவகுரு. நவகிரகத்தில் உள்ள கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. பூச நட்சத்திரத்தின் அதிபதி தெய்வம் யாருன்னா சிவபெருமானின் அறுபத்தி நான்கு முகூர்த்தங்களில் முக்கியமான ஒன்றான சனந்த சனகாதி முனிவர்களோடு காட்சி தரும் நம்முடைய தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி. கையில் ஏழுடன் ஜெபமாலையுடன் நமக்கெல்லாம் ஞானமூர்த்தியாக, ஞான யோகீஸ்வரராக, ஞானத்தை வாரி வழங்கும் வள்ளலாக விளங்கி கொண்டிருக்கும் தட்சிணாமூர்த்தி தான் நம்முடைய பூச நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நல்ல முறையிலே குளித்து விநாயகர் பெருமானை வணங்கி குலதெய்வத்தை நீராடி மஞ்சள் பட்டிலே தட்சிணையை அழகாக சுற்றி வைத்து தட்சிணாமூர்த்தி படம் முன்பாக அமர்ந்து குருவின் தட்சிணாமூர்த்தியின் நூத்தி எட்டு போற்றிதனை சொல்லி ஓம் தத்புருஷாய வித்மஹே தீஷாய தீமஹி தன்னோ தீஷ பிரச்சோதய என்று தட்சிணாமூர்த்தி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதற்கும் மேலாக குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. இந்த ஸ்லோகத்தையும் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் மேதாஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சிறிது தடுமாற்றம் அடைந்தால் இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான வழிபாடுகளை அழகாக மேற்கொள்ளுங்கள். அதே போன்று ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மய. வரான் பாருங்க, அடுத்ததுல வருது பாருங்க. எல்லாமே இன்டர் கனெக்டிவிட்டி சயின்ஸுங்க எல்லாமே.
ஜம்முன்னு விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்து வாழ்க்கையை ஒரு பேரின்ப ஞானமாக, பேரின்ப அமுத பிரவாகமாக நாம் எல்லாம் அதை பருக வேண்டும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆலங்குடி சென்று ஆபத் சகாயேஸ்வரரை வணங்குங்கள். தட்சிணாமூர்த்தி அதே போன்று வள்ளலார் கோயிலிலே மயிலாடுதுறையிலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் வள்ளலார் கோயில் இருக்கிறது. அங்கே மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். அதே போன்று மடப்புரம் தட்சிணாமூர்த்தி, தென்குடி திட்டையிலும் தட்சிணாமூர்த்தி இருக்கிறது. சிவபெருமான் ஆலயம் எங்கிலும் தட்சிணாமூர்த்தி இருக்குங்க. சிவபெருமான்கிட்ட போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். எப்படி துர்கையன் இருக்காளோ அந்த மாதிரி இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார். மறக்காமல் நீங்கள் வணங்குங்கள். தட்சிணாமூர்த்தி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஒரு வழிபாட்டினை ஒரு ஜென்ம நட்சத்திரமான மாதத்தில் வைத்துக்கொள். மற்றொரு ஜென்ம நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தன்று பண்ணுங்கள். உங்களுடைய பூச நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் என்றால் திருநள்ளாற்று நாயகன் தர்ப்பாரண்யேஸ்வரன் அருகில் அமர்ந்திருக்கும் என் சனீஸ்வரன். பூச நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் என்றால் சனீஸ்வரன். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இஜெகம் வாழ இன்னொருள் தாதா. நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் திருநள்ளாற்றில் குடியிருக்கும் தர்ப்பாரண்யேஸ்வரன் ஆலயத்தில் அமைந்திருக்கும் சனீஸ்வரனுடைய ஆலயத்திற்கு சென்று வணங்குங்கள். வாழ்க்கை வெற்றிகரமாக கொடி நாட்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள்: தட்சிணாமூர்த்தியின் திருவுருவப் படத்தை வைத்து கொண்டக்கடலை மாலை அணிவித்து அழகாக பிரசாதமாக எலுமிச்சை சாதம் பண்ணி மஞ்சள் வஸ்திரம் தானமளித்து தூப தீப ஆராதனை காண்பித்து அருகிலுள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். அதே போன்று மற்றொரு ஜென்ம நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தன்று நேராக அழகா சனீஸ்வர பகவானை பார்க்க திருநள்ளாறு செல்லுங்கள். இல்லை என்றால் கூச்சனூர் செல்லுங்கள். இல்லை என்றால் ஒரு முக்கியமான ஸ்தலம் திருவாரூர் பக்கத்திலே பொங்கு சனி ஆலயம் இருக்கிறது. அங்கு போய் அவரையும் வழிபடுங்கள். யாருக்கெல்லாம் இப்போ மகரம் வந்து ஏழரை சனி போதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த நேரம் போய் பொங்கு சனியை போய் தொடுங்க. கடகராசியும் மகர ராசியும், கடகராசிக்கு அஷ்டம சனி விலகிடுச்சு, மகர ராசிக்கு ஏழரை சனி விலகிடுச்சு. ஜம்முன்னு போங்க. வை வைப்புனா வைப்பு, அப்படி ஒரு வைப் ஆகும் லைஃப் உங்களுக்கு. ஸோ பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த வழிபாட்டினையும் இந்த வழிபாட்டு தலங்களையும் சென்று வழிபடுங்கள். அடுத்ததாக ஆயில்யம். ஆஹா, ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களின் இஷ்ட தெய்வம் யாருன்னா அந்த பாற்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமானை தாங்கி இருக்கும் அந்த ஆதிசேஷன் தான். ஆதிசேஷன் தான் யாரு? நாகராஜா.
பக்தர்களே, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அற்புதமாக விநாயகரை வணங்கி குலதெய்வத்தை வணங்கி நல்ல நாகராஜா படம் வீட்டில் வச்சுக்கோங்க. நாகராஜா படம் இப்படி இருக்கும், ரெண்டு படம் சேர்ந்து இருக்கும். அந்த நாகராஜா இல்லைன்னா சிவபெருமானோட அஞ்சு நாகத்தோட இருக்கும், இல்லைன்னா பள்ளிக்கொண்ட பெருமானோட ஆதிசேஷனோட இருக்கும். அந்த நாகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். திருவுருவப்படத்தை வைத்து ஆதிசேஷனுக்கு முறையாக பூஜியுங்கள். ஏனென்றால் நாகராஜர் போற்றியே இருக்கிறது. மறக்காம நாகராஜருக்கு ப்ரே பண்ணி அவருக்கு பிடித்தமான பசும் பால் பாலை நைவேத்தியமாக வைத்து அழகாக நாகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நாகர் வழிபடுங்கள். நாகராஜன் என்றும் நமக்கு துணையாயிருப்பான். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போக வேண்டிய திருத்தலம் திருப்பாம்புரம் நாகநாத சுவாமியை வேண்டுங்கள். அதே போன்று திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமியை காணுங்கள். அதே போன்று நாகர்கோவிலிலே ஆலயம் கொண்டுள்ள நாகராஜா ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். அப்படி இல்லை என்றால் சென்னையிலே மயிலை முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்திலே உள்பிரகாரத்தில் வந்தீங்கன்னா ஒரு நாகம்மா சன்னதி இருக்கு. அங்கே முட்டையும் பாலும் கொடுத்து நைவேத்தியம் கொடுங்கள். உங்களுக்கு நாகத்தின் அருள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும். அனைத்து வகையான சர்ப்பதோஷம் எல்லா தோஷமும் விலகிவிடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குண்டான கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். நாகராஜரை வணங்க. உங்களுடைய நட்சத்திரத்தின் நவகிரக அதிபதி யார் தெரியுமா? புதன். நான் சொன்ன பாருங்க, ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. கலைகளுக்கெல்லாம் ஆதாரம் உன் கருணை மொழியே சங்கீதம் என்று ஹயக்ரீவ பகவானை போற்றுங்கள். ஏனென்றால் புத பகவானின் இஷ்ட தெய்வம் ஹயக்ரீவ பெருமான், அன்னை கலைவாணி. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானை பொன்னொடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பன்னொலியோனை உதவியே அருளும் உத்தமா போற்றி என்று புத பகவானை வேண்டி மற்றொரு ஜென்ம நட்சத்திரத்தன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றொரு ஜென்ம நட்சத்திரத்திலே புத பகவானை வணங்கி கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய திமி தன்னோ புத பிரச்சோதயாது என்று பச்சை நிற பட்டிலே அந்த தட்சிணையை வைத்து அழகாக பூஜை செய்யுங்கள். புத பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுவார். ரெண்டு பலன்க உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும். நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கல்ல, நான் வந்து அந்த நட்சத்திரத்துடைய இஷ்ட தெய்வம், அந்த நட்சத்திரத்தினுடைய நவக்கிரக அதிபதி யாருன்னு உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஸோ ரெண்டு ப்ரேயரையும் அழகாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க லைஃப்பை, அவ்வளவுதான். மற்றபடி எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த ப்ரேயரை தனியாக பண்ணுங்க. இவ்வளவு பிரார்த்தனைகள் பண்ணினா தான் லைஃபு ஸ்மூத்தாக போகும், சமாளிக்க முடியும் வருகின்ற கஷ்டங்கள் அனைத்தையும்.
இந்த மாதிரி ஒரு நல்ல பக்தியின் மூலமாக இறைவனை அடைவதன் மூலம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையிலே ஒரு ஊன்றுகோலாக என்றென்றும் இருக்கிறது இந்த வழிபாட்டு மந்திரங்கள். அதுதான் நமது பிரம்மாண்ட புராணத்திலே ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரண காரியம். ஒரு பாடல் ஒன்று இருக்கு, காரண காரியங்கள் அவனே அறிவான், வீரிய விதி மகளை அடக்கி வைப்பான், முறம் போல் செவிகள் குறைகளை கேட்கும், இரு செவிகள் அதிலே கருணை நிறைந்திருக்கும். விநாயகப் பெருமான் புதன்கிழமை, புதனுடைய அதிதேவதை யாருன்னா விநாயகப் பெருமான், விஷ்ணு பகவான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்குது. நீங்கள் பிறந்ததற்கு ஒரு காரண காரியம் இருக்குது. காரணம் காரியம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடப்பதில்லை, எதுவும் நடக்கப் போவதும் இல்லை, எதுவும் நடந்ததில்லை. கீதை தான், பகவத்கீதை தான். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும் என்று ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும். அதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்கணும். கர்மண்யேவாதிகத்தே மாபலேஷு கத, கடமை இச்சை பலனை எதிர்பார்க்காதே என்று கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொன்ன மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்தந்த ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை வணங்கி வீட்டிலும் சரி ஆலயத்திற்கும் சரி அந்தந்த பலனை பெற்று சுப பலன்களாக பெற்று வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை தீவினை என்ற விதிகளை மாற்றி நல்வினையாக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் பேரின்பமாக நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே போன்று சொன்ன பாருங்க, நீங்கள் போக வேண்டிய மற்றொரு ஸ்தலம் ஆயில்யம் நட்சத்திரம், புதனின் முக்கியமான ஸ்தலமான திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர். அவரையும் இதெல்லாம் கும்பகோணம், மாயவரம், காரைக்கால், இந்த தஞ்சாவூர் இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்துலங்க உங்களுக்கு. ஸோ டப்பு டப்பு டப்புன்னு போயிட்டு வந்துடலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் பாடுறா, என் ஜென்ம நட்சத்திரம் ஆயில்யண்டா, புதன்கிழமை வந்திருக்குடா, புடி அன்னைக்கு போய் நேராக போய் புதன்கிழமை ஸ்வேதாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஸ்டேபிளாக. ஆயில்ய நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? நாகராஜா, இஷ்ட தெய்வம். ஸோ நேராக என்ன பண்ணுங்க, திருநாகேஸ்வரம் போயிடுங்க, நாகநாத சுவாமி அவரை போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த பக்கம் சவுத்தில் இருக்கீங்களா, நாகர்கோவில் போங்க, அழகாக நாகராஜாவை பாருங்க. அதே மாதிரி காளஹஸ்தி போங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க. ஏன்னா காளஹஸ்தி வந்து உங்களுக்கு நாகத்தோடு தான் இருப்பார்.
ஸோ இத்தனை வழிபாட்டு முறைகள், இத்தனை வழிபாட்டு தலங்கள் நம்மை அரண் போல் காத்திருக்கும் பொழுது எதற்காக நாம் வந்து பயப்படணும், எதுக்காக நம்ம வந்து ஒரி பண்ணணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையில் இருக்குங்க கஷ்டமும் இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. அந்த துன்பத்தை நாம் தாங்கும் இதயத்தை கடவுளிடம், இறைவா எனக்கு அதை கொடு, எனக்கு கஷ்டமே கொடுக்காத நான் சொல்ல மாட்டேன். நான் அப்படி சுயநலமான மனுஷன் கிடையாது. ஏன்னா நான் பண்ண கர்ம வினைக்கு கஷ்டத்தை அனுபவிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பக்தியின் மூலமாக அந்த கஷ்டத்தை தாங்கும் மனோதைரியத்தையும் அந்த பக்குவத்தையும் எனக்கு கொடு என்று தான் நாம் வேண்டுகிறோம். அதற்காகத்தான் இத்தனை பலன்கள், இத்தனை வழிபாடுகள், இத்தனை திருத்தலங்களுக்கு சென்று நம்மை நாம் மேலே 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 ரீசார்ஜ் பண்ணி புனிதப்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் சொன்ன ராமர் ஏன் அவதாரம் எடுத்து ஒரு மனுஷனாக வாழ்ந்து காட்டணும்? ஏன்னா ஒரு மனுஷனாக வாழ்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதைத்தான் தெய்வம் மனிதனாக வாழ்ந்து தசாவதாரத்துடைய தாத்பரியமே அதுதான். ஒவ்வொரு அவதாரமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் படிப்பினை என்ன தெரியுமா? இதை இப்படி பண்ணாத, இதை இப்படி பண்ணு, நல்லதே நினை, ஏனென்றால் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற பழமொழியை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நாம் எதை விதையாக போடுறோமோ அதுதான் நாளைக்கு மரமாக முளைக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. எதை செய்தாலும் தீர்க்கமாக சிந்தித்து செய்யுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிறகு உங்களது வம்சம் இருக்கிறது. அந்த வம்சம் தழைக்க வேண்டும் என்றால் நல்லதே செய்யுங்கள், நல்லதே பாருங்கள், நல்லதே கேளுங்கள், நல்லதே பேசுங்கள், நல்லபடி நடக்க முயற்சி செய்யுங்கள். I won't say perfect to the core, at least try to be near to be perfect. Purity to the core, little bit pure. ஆங்கிலத்தை பாருங்க, சின்ன மீனிங் தான், ஆனால் இவ்வளோ பெரிய வித்தியாசம். ஸோ இதை மனதில் நிறுத்தி நான் சொன்ன அத்தனை நட்சத்திரங்களின் பரிகாரங்களை அழகாக செய்து கொண்டு வாருங்கள். ஹோப் நீங்கள் எல்லாம் அழகாக நோட் பண்ணின்னு வரீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் வந்து திருப்பி மறு ஒளிபரப்பும் பண்ணுறாங்க பக்தி நேரத்தை. இதை மிஸ் பண்ணவங்க மறுநாள் அதை பாருங்கள். ஏன்னா அதுக்கு தான் பக்தி நேரம் என்பது என்னவென்றால் மனிதனை நல்வழிப்படுத்துவது, மனித நேயத்தை வளர்ப்பது, அன்பென்ற விதையை அனைவரின் ஆன்மாக்குள்ளும் செலுத்துவது. இதுதான் எங்களுடைய நோக்கம். வசந்த் தொலைக்காட்சியின் நோக்கம் என்னவென்றால் பக்தி நேரம் மூலமாக நல்லதை நன்மைகளை அறுவடை செய்து மக்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் எங்களின் அவா.
அதனால்தான் வாராவாரம் மிகச்சிறந்த தொகுப்பாக பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ள அத்தனை வழிபாட்டு முறைகளையும், அத்தனை வழிபாட்டு நுணுக்கங்களையும், அத்தனை வழிபாட்டு திருத்தலங்களையும் பற்றி உங்களிடம் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அழகாக ஃபாலோ பண்ணுங்க. கோயிலுக்கு போகணும்னா பரவாயில்ல, அகம் பிரம்மாஸ்மி, மனமே ஆலயம். பூசலார் நாயனார் அப்படி தானே, அவர் கோயில் கட்ட வசதி இல்லை, என்ன பண்ணாரு? மனசுக்குள்ளேயே கோயில் கூட்டு கும்பாபிஷேகம் பண்ணார். சிவன் வந்து அங்கே உட்கார்ந்தாரு. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற சக்தியை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. ஒன்று வச்சுக்கோங்க, கடவுள் வந்து உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை வருத்திண்டு அவன் கோயிலுக்கு வான்னு சொல்ல செலவு பண்ணின்னு கடன் வாங்கி கொண்டு நீங்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டாம். பணத்தை சேமித்து வையுங்கள். அந்த பணத்தை சேமிக்கக்கூடிய இறைவன் உங்களை வந்து பார்ப்பதற்குண்டான அனுகிரகத்தை கடவுளே உங்களுக்கு வழி செய்து கொடுப்பார். அப்பொழுது வாருங்கள். பணம் இருப்பவர்கள் இந்த வழிபாடுகளை கண்டிப்பாக செய்யுங்கள். என்கிட்ட வசதி இருக்குங்க, போகலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, லீவு போடலாங்க. வேலை தான் முக்கியம், செய்யும் தொழிலே தெய்வம். வேலையில் லீவு கிடைக்காதவங்க, வெளியூர் போக முடியாதவங்க வீட்டில் இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க, மனசுலேயே நினைங்க. வசதி இருப்பவர்கள் வேலையில் லீவு எடுக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் எங்கே இருந்தாலும் இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் இடத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துடுச்சுங்க. ஆகவே இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஏனென்றால் வாழ்க்கை அத்தனை மங்களகரமாக இருக்கும், அத்தனை சுபிக்ஷமாக இருக்கும், அத்தனை ஒளியோடும் ஒலியோடும் நிறைந்திருக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை மற்றும் ஒரு மூன்று நட்சத்திரத்தின் அற்புதமான தகவலோடு உங்களை பக்தி நேரத்தில் சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் Veeramani Kannan.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.